அதை அப்படியே கொஞ்சம் எடுங்க.
சூர்யா.
என்னப்பா?
டேய், எப்படிடா ஏதோ பெரிய சமையல்கார மாதிரி டக்கு டக்குன்னு பண்ணிட்டு இருக்க? கிச்சன்ல எது எங்க இருக்குன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியல. நீ பாட்டுக்கு போற வர எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்க.
ஆ ஆ ஆ ஆ கொஞ்சம் கொஞ்சமா ஆன்லைன்ல பார்த்து கத்துக்கிட்டேன்.
ஆன்லைனா? அது எப்படி? நம்ம வீட்டு கிச்சன்ல இருக்கிறத ஆன்லைன்ல சொல்லுவாங்களா என்ன?
ஆ, அது இல்லை சித்தப்பா, அப்பப்ப இங்க வந்து Maha கூட நிற்கும்போது நான் அப்சர்வ் பண்ணதுதான்.
ஓ,
பயங்கர அப்சர்வேஷன் பா.
ஆ ஆ
டேய் சூர்யா, அசத்துறடா. அவங்களுக்கு நாம நல்லபடியா சமைச்சு போடுவோன்ற நம்பிக்கை வந்துருச்சு.
ஆ கண்டிப்பா தாத்தா.
ஆனா சமையல் ரூம்ல நிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குடா. சேர்ந்தாப்புல ஒரு 10 நிமிஷம் கூட நின்னு நம்மளால எதுவும் செய்ய முடியல. ஆனா பொம்பளைங்க வாழ்நாள் பூராவும் அடுப்படியிலேயே இருந்து கஷ்டப்படுறாங்களே, அது ரொம்ப பெரிய விஷயம்ப்பா.
அப்பா அது கூட பரவாயில்லப்பா. சமையலையும் பார்த்துக்கிட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் செஞ்சியும் கொடுத்துக்கிட்டு குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு அப்படி எல்லாத்தையும் கவனிக்கிறது சாதாரண விஷயம் இல்லப்பா.
அது சரிதான்ப்பா,
அதனாலதான் லேடிஸ ஹோம் மேக்கர்னு சொல்றோம்.
கரெக்டா சொன்ன. அப்பா சூர்யா, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க. நம்ம வீட்டு கிச்சன்ல பாதி நேரம் நின்னு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யறது நம்ம மகாதான். Maha மாதிரி ஆளுக்கெல்லாம் பெரிய சிலைய நம்ம வீட்டுக்குள்ள வச்சாலும் அதெல்லாம் ரொம்ப கம்மிதான்ப்பா.
Maha இதெல்லாம் சொல்லித் தரலைன்னா நம்மளால சமைச்சிருக்கவே முடியாது. தாத்தா சொன்னது 100க்கு 100 உண்மைதான். You are really great Maha.